அன்பான பார்வையாளர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் குர்ஆனில் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு அதிசயமான அறிவியல் உண்மையை ஆராயப் போகிறோம். சூரா அல் அன்பியா 30வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நாம் ஒவ்வொரு உயிரினத்தையும் தண்ணீரிலிருந்து படைத்தோம். அவர்கள் இன்னும் நம்ப மாட்டார்களா? இந்த ஒற்றை வசனம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் இதில் உள்ள ஆழமான அறிவியல் உண்மையை நவீன உயிரியல் இப்போதுதான் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவில் நாம் 5 முக்கியமான அம்சங்களை ஆராயலாம். நீர் எவ்வாறு எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படையாக உள்ளது என்பதிலிருந்து இந்த வசனம் வெளிப்படுத்தப்பட்ட வரலாற்று பின்னணி வரை நவீன அறிவியல் எவ்வாறு இதை உறுதிப்படுத்துகிறது என்பதும் பற்றியும் நாம் விரிவாக பார்ப்போம். நீர்தான் அனைத்து உயிரினங்களுக்கும் அடிப்படையான பொருள். இதை விரிவாக பார்ப்போம். மனித உடலே இதற்கு சான்றாக உள்ளது. நமது உடலின் 60 முதல் 70 விழுக்காடு பாகம் நீராலானது. உயிர்ச்சத்துகளையும் ஆக்சிஜனையும் சுமந்து செல்லும் நமது இரத்தத்தில் 90% நீர் உள்ளது. நமது மூளை, அறிவும் உணர்வுகளின் ஆதாரமான அந்த அமைப்பு 75% நீரை கொண்டுள்ளது. நீர் இல்லாமல் மனிதன் வெறும் 3 நாட்களே உயிர் வாழ முடியும் என்பது நீர் எவ்வளவு அவசியம் என்பதை விளக்குகிறது. தாவரங்களும் இந்த அம்சத்தில் வேறுபட்டவை அல்ல. ஒளிச்சேர்க்கை மூலம் தாவரங்கள் நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை பிரயோஜனமான ஆக்சிஜன் மற்றும் குளுக்கோஸாக மாற்றுகின்றன. நுண்ணுயிரிகள் போன்ற எளிய உயிரினங்கள் கூட ஈரமான சூழல்தான் தேடுகின்றன. குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், அறிவியல் இந்த உண்மைகளை கண்டுபிடிக்கும் நூற்றாண்டுகளுக்கு முன்பே குர்ஆன் இதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. மனிதனின் உயிரியல் அறிவு மிகவும் வரம்புக்குட்பட்டிருந்த காலத்தில் இந்த வசனம் வெளிப்படுத்தப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளும்போது இதன் முக்கியத்துவம் இன்னும் தெளிவாகிறது. இந்த அதிசயமான வசனம் 7ஆம் நூற்றாண்டில் அரேபியாவின் வறண்ட பாலைவனப் பகுதிகளில் வெளிப்படுத்தப்பட்டது. அரேபியா ஒரு வறண்ட பாலைவன பிரதேசமாக இருந்த அந்த காலத்திலே நீர் என்பது அரிதானதும் மதிப்புமிக்கதுமான ஒரு பொருளாக கருதப்பட்டது. நீரின்றி வாழ்வு இயலாது என்பது உண்மைதான். ஆனால் எல்லா உயிரினங்களும் நீரிலிருந்தே உருவாக்கப்பட்டன என்று கூறுவது அந்த காலத்தவர்களுக்கு ஒரு புதிராகவே தோன்றியிருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த யுகத்தில் உயிரியல் அறிவு என்பது கிட்டத்தட்ட இல்லாததே. இன்று நாம் அறிந்து கொண்டிருக்கும் அறிவியல் உண்மைகள், உயிரின் தோற்றம் கடலில் தொடங்கியது, எல்லா உயிரினங்களும் நீரை சார்ந்தே உள்ளன என்பவை அந்த காலத்தவர்களுக்கு தெரிந்திருக்க முடியாதவை. இந்த பின்னணியில் இந்த வசனம் ஒரு பெரிய அற்புதமாக திகழ்கிறது. குர்ஆன் தரும் இந்த அறிவியல் தகவல்கள் அதன் இறை மூலத்திற்கு சான்றாக நிற்கின்றன. நவீன அறிவியல் ஆராய்ச்சிகள் குர்ஆன் கூறிய இந்த உண்மையை எவ்வாறு உறுதிப்படுத்துகின்றன என்பதை இப்போது பார்ப்போம்.
நாசாவின் செவ்வாய் கிரக ஆராய்ச்சிகள் எப்பொழுதும் முதலில் நீரை தேடுகின்றன. ஏனெனில் நீர் இல்லாமல் உயிரில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். நாம் ஒவ்வொரு உயிரினத்தையும் தண்ணீரிலிருந்து படைத்தோம் என்ற வசனத்தை முழுமையாக உறுதிப்படுத்துகின்றன. மனிதர்கள் நூற்றாண்டுகளாக ஆராய்ச்சி செய்து கண்டறிந்த உண்மைகள் குரானில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருப்பது இறைவனின் ஞானம் எவ்வளவு வியக்கத்தக்கது என்பதை விளக்குகிறது. இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி நம்மை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்துகிறது. குர்ஆன் தொடர்ந்து நம்மை சிந்திக்க அழைக்கிறது. நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் உங்கள் பகுத்தறிவை பயன்படுத்த மாட்டீர்களா? இந்த வசனங்கள் நம்மை ஆழ்ந்த சிந்தனை, ஆராய்ச்சி மற்றும் இறைவனின் அடையாளங்களை அனுபவிக்க அழைக்கின்றன. அறிவியல் முன்னேற்றம் குரானின் உண்மைகளை மேலும் உறுதிப்படுத்தும் போது நாம் இறைவனின் மகத்துவத்தை மேலும் உணர முடிகிறது. சூரா அல் அன்பியாவின் 30வது வசனம் இறைவனின் ஞானத்திற்கும் குரானின் அழியா சான்றுக்கும் ஒரு பிரகாசமான எடுத்துக்காட்டாக நிற்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பே வெளிப்படுத்தப்பட்ட இந்த உண்மைகளை நவீன அறிவியல் உறுதிப்படுத்துவது குரானின் இறை மூலத்தை நிரூபிக்கிறது.